கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
கடகம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 8, 2025. கடகம் ராசிக்குரிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். புனர்பூசம் சாதகமான நாள். இன்று புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல விஷயங்களில் சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். மனதில் உற்சாகம் காணப்படும். எதிர்பாராத நேர்முகங்கள் மற்றும் வாய்ப்புகள் உங்கள் வளர்ச்சிக்கு உதவியாக அமையும். பணியிடம் வேலைக்கான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறலாம். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். திட்டமிட்ட வேலைகளை நேரத்திற்குள் முடிக்க முடியும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். புதிய முதலீடுகளை மேற்கொள்ளலாம். பங்குச்சந்தை முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணலாம். உறவினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். நண்பர்களின் உதவியால் நன்மை ஏற்படும். புதிய உறவுகள் ஏற்படும். உடல் நலம். உடல்நிலை சீராக இருக்கும். உணவுப் பழக்கங்களை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். பயணங்களில் கூடுதல் கவனம் தேவை. பரிகாரம்: விஷ்ணு பெருமாளை வழிபடவும். ஆதரவற்றோருக்கு உதவிடவும். பூசம் தாமதம் உண்டாகும். இன்று பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில விஷயங்களில் தாமதம் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த முடிவுகள் சற்று நீண்ட நேரத்திற்கு பிறகு கிடைக்கலாம். ஆனால் பொறுமையாக செயல்பட்டால் அனைத்தும் சாதகமாக முடியும். பணியிடம் வேலைப்பளு அதிகரிக்கலாம். சில முக்கிய வேலைகள் தாமதமாகும். உங்கள் முயற்சிகளில் இன்னும் சிறிது பொறுமை தேவை. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு தேவைப்படும். தொழில் வியாபாரத்தில் சில தாமதங்கள் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ள முன்வர வேண்டாம். கடன் பிரச்சனைகளை சிந்தித்து செயல்பட வேண்டும். அதிக லாபத்திற்காக ஆவலாக இருக்க வேண்டாம். குடும்பம். குடும்பத்தினருடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். உறவினர்களின் ஆதரவை எதிர்பார்க்கும் நிலை ஏற்படும். நேர்மறையான அணுகுமுறையால் அனைத்து பிரச்சனைகளையும் சமாளிக்கலாம். உடல் நலம். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். தூக்கமின்மை ஏற்படலாம். உடல் நலம் பாதிக்காமல் இருக்க நல்ல உணவு பழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். பரிகாரம்: சிவனை வழிபடவும். நீர்நிலை அருகே தீபம் ஏற்றவும்.
ஆயில்யம் திருப்தியான நாள். இன்று ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தியான நாள். நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றியாகும். உங்கள் முயற்சிகள் பலன் தரும். புதிய முடிவுகள் நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும். பணியிடம். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். சக ஊழியர்கள் உங்கள் திறமையை பாராட்டுவர். மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அதிக வேலைப்பளு இருந்தாலும் மனநிறைவு இருக்கும். தொழில். வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் வெற்றி பெறும். முக்கிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ள உகந்த நாள். லாபம் அதிகரிக்கும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்களின் சாதனைகள் குடும்பத்தினருக்கு பெருமை சேர்க்கும். நண்பர்களின் உதவியால் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உடல் நலம். உடல்நிலை சீராக இருக்கும். ஆனந்தமாக நாள் செல்லும். மனநிலை சீராக இருக்கும். பரிகாரம். காளி அம்மனை வழிபடவும். ஏழைகளுக்கு உணவு வழங்கவும்.